Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல vijay சொன்ன மாதிரியே எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கிட்டு பசுபதி கொடைக்கானல்ல இருந்து சென்னைக்கு வந்துடுறாப்புல. இப்ப காவேரியோட வீட்டு வாசல்ல தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. வந்து நின்றுக்கிட்டு நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி, நீ சொன்ன மாதிரியே நான் அங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யு அப்படின்ன உடனே என் பையனோட வாய்ஸை நான் கேட்கணும் அப்படின்னு பசுபதி சொல்ல, உன் அப்பந்தான் கேட்குறான்ல ஏதாச்சும் ச கத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ராகவ் உடனே அப்பா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா காவேரியோட வீட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாட்டி பார்த்துட்டு ரொம்பவுமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதிர்ச்சியில் கத்துறாங்க, சாரதா சாரதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சாரதாவும் அங்கே வந்து நிற்கிறாப்புல. பார்த்துட்டு அவங்களும் பயப்படுறாங்க. கங்காவும் பார்த்துட்டு, பாத்தியா நான் சொன்னேன்ல, இப்போ பாரு பசுபதி இங்கேயே வந்துட்டான், நமக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியாமல் பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி மட்டும் vijay சொல்லி தான் இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்த உடனே எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சாந்தமாக பேசு அப்படின்னு vijay சொல்ல, அதே மாதிரி பசுபதி பேச உடனே குமரன் ஃபோனை வாங்கி அங்கே கங்கா இருக்கிறாள், கங்கா கிட்ட போய் கையெடுத்து கும்பிடு, அவள் உன்னை பார்த்து பயந்து போயிருக்கா, நீ டம்மி பீஸுன்னு தெரியணும்ல அப்படின்ன உடனே வேற வழியே இல்லாமல் பசுபதி போய் கங்காவெல்லாம் கையெடுத்து கும்பிடுறாப்புல. அதுக்கப்புறம் சாரதாவை கும்பிடுறாப்புல. அதுக்கப்புறம் பணம் வாங்கினதா சொல்லி ஒரு போலி பத்திரத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாப்புல இல்லையா, அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாரதா கண்ணு முன்னாடியே கிழிச்சு போட்டு ஒரிஜினல் பத்திரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, காவேரிக்கு நம்ம vijay ஃபோன் பண்ணி அந்த பத்திரம்லாம் ஒரிஜினல் தானா அப்படின்னு செக் பண்ணிக்க அப்படின்னு உடனே செக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு உடனே பசுபதி அதையும் செய்கிறாப்புல. ஃபைனலாக நம்ம காவேரியை நம்ம vijay அறைய சொல்கிறாப்புல. என்னது அறையணுமா, ஆமாம் அப்படின்னு உடனே நம்ம காவேரியும் போய் பசுபதி கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறையை விட்டுறாரு. இதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடு, ஒரு அரை மணி நேரத்தில் நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அங்கே வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல பசுபதி. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. vijay சொல்கிற இடத்துக்கு நம்ம பசுபதி போக போகிறாரு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.